காமராஜர், அப்துல் கலாம், ஜீவா, கக்கன் போன்ற அரசியல் தலைவர்கள் எல்லாம் வாழ்நாள் முழுவதும் பொருள் மேல பற்று வைக்காமே வாழ்ந்தாங்க. இது வந்து என்ன, அது அவங்க கூடவே வந்ததா, இல்லை இயற்கையாகவே அமைஞ்சதா, இல்லை அவங்க அந்த அந்த வைராகியத்தால் அவங்க அப்படி வாழ்ந்தாங்களா சாமி? அவங்கெல்லாம்
இயற்கையா வந்தது. இயற்கையா வந்ததால பற்று இல்லை, பற்று இல்லாதால வைராக்கியமா வாழ்ந்தாங்க. இது கிறிஸ்துவ மதத்துல ரொம்ப உச்ச நிலைக்கு போன அந்த கிறிஸ்துவங்களை ஒரு பதவி கொடுப்பாங்க அவங்களுக்கு. இப்ப அன்னை தெரசாவுக்கு கூட ஒரு பதவி, போதகர் இல்லை,
இந்த போதகர், போத ஓ அதுக்கு மேலேயா சாமி? பிஷப்னு வாங்களா சாமி?
புனிதர்.
புனிதர், ஆ கரெக்ட்.
அப்போ இந்த கிறிஸ்துவ மதத்துல ரொம்ப உயர்ந்த நிலையில இருந்து ஒழுக்கத்தோட வாழ்ந்தவங்களுக்கு புனிதர் பட்டம் கொடுப்பாங்க.
ஆமாம் சாமி.
இது அவங்க மதத்தினுடைய கோட்பாடு இது.
சரி சாமி.
ஆனா இந்த நாலு பேருக்குமே புனிதர் பட்டம் கொடுக்க வேண்டியவங்க.
ம்
இந்த நாலு பேருக்குமே புனிதர் பட்டம் தரணும், கவர்மெண்டே கொடுக்கணும். ஆனா கொடுக்கறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, காமராஜ் ஒரு புனித பிறவி. அது எல்லாரும் காந்தியை பத்தி படிச்சிருப்பாங்க, காந்தி கிட்ட பழகி இருப்பாங்க.
ஆமாம் சாமி. சரி சாமி.
ஆனா காந்தியா வாழ்ந்திருக்க மாட்டாங்க.
ஆமாம் சாமி.
காமராஜர் காந்தியாவே வாழ்ந்தாரு.
வாழ்நாள் ஃபுல்லாக.
அதனால அவர் காலா காந்தின்னு பேர் அவருக்கு.
ஓ ஓ புதுசாக இருக்கு சாமி.
அதே நேரத்துல காலையில பத்து மணிக்கு அவர் பேசுறாரு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு. பேசும்போது சொல்றாரு, நான் உண்மையான காந்தியவாதியா இருந்தேன்னா அவருக்கே ஒரு சந்தேகம், நான் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு என் உயிர் பிரியணும்ன்றார்.
ம் ம்
அப்போ எப்படிப்பட்ட பக்தி காந்தி மேல வச்சிருக்கணும் அவரு.
காந்தி ஆமாம் சார்.
ஆனா ரெண்டு மணிக்கு அதே காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ரெண்டு மணிக்கு இறந்துட்டாரு.
பா
அப்படி ஒட்டு ஒரு மகானை இந்த பூமி பார்க்குமா? அப்படி ஒரு அரசியல் மேதையை இந்த பூமி பார்க்குமா இனிமேல்? அப்ப அவர் புனிதர் தானே.
கண்டிப்பாக சார்.
அவருடைய நோக்கங்கள் என்னன்னு பார்க்கணும். எட்டு வருஷம் ஆட்சி நடத்துகிறார், பதினாறு டேம்கள் கட்டியிருக்கிறார்.
சரி சார்.
இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய டேம் எல்லாம் அவர் கட்டினது தான்.
ஆ
பதினாறு டேம்கள் கட்டியிருக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த தமிழ்நாட்டில் படிக்காதவன் யாரும் இருக்கக்கூடாது, எல்லாரும் படிக்கணும்.
கூடாது.
படித்தால்தான் அறிவு வளரும், அறிவு வளர்ந்தால்தான் அரசியல்வாதி ஆக முடியும், அவன் தான் ஆட்சி நடத்த முடியும்னு முன்கூட்டியே கணிச்சு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூலை கட்டினாரு.
ம்.
இன்னைக்கு இருக்கிற ஸ்கூல் எல்லாம் மூடிக்கின்னு வராங்க, பிரைவேட் ஸ்கூல் எல்லாம் ஓப்பன் ஆகிக்கின்னு வருது இல்லையா?
ஓப்பன் பண்ணி வருது. ஆமாம் சாமி.
அப்போ அந்த மேதை எவ்வளோ ஏழ்மைக்கு இது பண்ணியிருப்பார். இன்னைக்கு சத்துணவு எம்ஜிஆர் கொண்டு வந்தாருன்னு சொல்றாங்க, அதை எப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
மதிய உணவுன்னு காமராஜர் பீரியட்ல கொண்டு வந்தார்.
அவர் கொண்டு வந்து. ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்
அவர் ஏன் கொண்டு வந்தாரு? அரசியல் நோக்கு இருக்குதா அதுல அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். மக்கள் அதை சிந்திக்கிறது இல்லை. சத்துணவுங்க சத்துணவுங்க எம்ஜிஆர் போட்டார், எதுக்கு போட்டாரு அப்படின்னு சிந்திக்கிறது இல்லை. ஆனா மதிய உணவுன்னு காமராஜர் போட்டார், அவர் எதுக்காக போட்டாரு, ஏன் போட்டாருன்னு மக்கள் சிந்திக்கணும். சிந்திச்சால்தான் உண்மை தெரியும். சிந்திக்காம போற போக்குல கேட்டுட்டு போனா எந்த உண்மையும் தெரியாது. ஒரு விவசாயி நாலு மணிக்கு ஏர் கட்டிக்கின்னு போயிடுறான்.
சரி சாமி.
அந்த விவசாயினுடைய மனைவி எட்டு மணிக்கு இந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவையை கொடுத்துட்டு அவ கூழ் எடுத்துக்கின்னு போயிடுறான் அந்த விவசாயிக்கு கொடுக்கறதுக்கு.
சாப்பாடு போட்டுறதுக்கு
அப்ப இந்த எட்டு மணிக்கு இந்த குழந்தையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுது. மத்தியானம் வீட்டுக்கு வந்தா சாப்பாடு இல்லை, அம்மா இல்லை, அப்பா இல்லை.
இல்லை,
அதனால இது மத்தியானம் ஸ்கூலுக்கே போறது இல்லை.
சாப்பிட்றதா சாப்பாடு இல்லாததால.
ஆமா,
சரி சார்.
நம்ம வேலை செய்யறவங்களுக்கு மத்தியானம் பொண்டாட்டி சோறு போடலன்னா நான் வேலைக்கு போக மாட்டேன்றமே. அப்ப குழந்தைங்களுக்கு நிலை எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக சார்.
இதை சிந்திச்ச மேதை உடனே மதிய உணவு வீட்டுக்கே போவாத, இங்கேயே சாப்பிட்டு படு அப்படின்னாரு. இன்னைக்கு சீருடையில பல ஊழல்களை சொல்லிங்கிறாங்க. சீருடை அவர் செய்தார், அதான் சீருடை.
எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு
எப்படி சீருடை? ஏழ்மையான பசங்கள்லாம் பின்னாடி கீஞ்சி போயிருக்கும், உட்கார்ந்து தேஞ்சி தேஞ்சி.
சரி சரி
அதுக்கு இருக்கப்பட்ட பசங்க போஸ்ட் ஆபீஸ் என்னுவாங்க, அத்தை கேலி பண்ணுவாங்க இல்லாதப்பட்ட பசங்களை.
கிண்டல் பண்ணுறது
அப்ப இருக்கப்பட்ட பசங்க கலர் கலரா நல்ல ட்ரெஸ் போட்டுன்னு போவாங்க. இதை கண்ட காமராஜே, நீ இருக்கப்பட்டவனா தான் உன் வீட்டுல இரு, ஸ்கூலுக்கு வரும்போது ஒரே மாதிரி தான்டா இருக்கணும்னு ஒரே மாதிரி சீருடை தந்தான்.
ஒரே மாதிரி வரும்.
அப்போ இந்த நாடு எப்படி இருக்கணும்ன்றத யூகம் பண்ணி வாழ்ந்த மகான் அந்தாள் காமராஜ். சும்மானா காமராஜ் காமராஜன் பேசின போறாது, காமராஜரை பத்தியும் தெரிஞ்சுக்கணும்.
சிறப்பு சிறப்புங்க, இவ்வளோ சிறப்புங்க.
இவ்வளோ சிறப்புக்குரியவன் புனிதவான் தானே.
கண்டிப்பாக சாமி.
அப்ப அவனுக்கு புனிதான் புனிதன் போட்டம் குத்தா என்ன தவறு இருக்குது?
கண்டிப்பாக சாமி.
இல்ல, ஒரு தவறும் இல்லை. சட்டம் போலீஸ் மந்திரியா இருந்தவர் கக்கன். போலீஸ் மந்திரியா இருந்தா அவர் ஜீ போலீஸ் ஜீப் எடுத்துன்னு போய் டெய்லி வீட்டுல இருந்துகிட்டுன்னு வரலாம். ஏன்னா அந்த உரிமை அவருக்கு இருக்குது.
இருக்குது.
ஆனா அந்த உரிமையை அவர் பயன்படுத்திக்கல, பஸ்ல வந்தாரு.
ஆமாம் சாமி.
கேள்விப்பட்டேன் சாமி.
இல்லையா?
ஆமாம் சாமி.
சாதாரணமா ஒரு வட்ட செயலாளர் சோத்துக்கே வழியில்லாத டீக்கே வழியில சுத்தி நின்றவன் நாலு வருஷம் கட்சியில இருந்துட்டான்னா ஒரு எலெக்ஷன் இடையில வந்துச்சுன்னா ஒரு பெரிய வீடு வாங்கிடுறான்
கண்டிப்பாக சார்.
ஒரு கட்சியில. அந்த மாதிரியான காலகட்டத்துல ஒரு போலீஸ் மந்திரியா இருந்தவன் பஸ்ல வர்றான். அந்த சட்டம் போலீஸுக்கு மட்டும்தான், எனக்கு இல்லடான்னு வாழ்ந்தவன். அப்போ தியாகின்னா அவங்களுக்கு உபயோகமாகும். அப்ப அவன் உயர்ந்தவன் தானே இல்ல?
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சாமி.
அப்ப அவனுக்கு புனிதன் பட்டம் கொடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக சார்.
அப்படிப்பட்ட அவ்வளோ பெரிய பதவியில் இருந்த கக்கன் உடம்பு சரியில்லாத வேலூர் சிஎம்சியில தரையில போட்டு வச்சுட்டுக்கிறாங்க, பெட்ல கூட போடல.
ஐயோ,
தற்செயல எம்ஜிஆர் அந்த சிஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ரவுண்ட்ஸ் போய்க்கிறாரு. போனா கக்கனை கீழே போட்டு வச்சுக்குது. எம்ஜிஆர் பார்த்துட்டு கேட்டுக்கிறார், யார் இவர் கீழே போட்டதுன்னு. உடனே தூக்கி பெட்ல போட்டு, யார் இவருக்கு தெரியுமா அப்படின்னு அவரு சொன்ன பிறகுதான் தூக்கி போய் அவருக்கு முதல் உதவி எல்லாம் பண்ணாங்க.
அவ்வளோ மோசமான ஒரு
அப்போ ஒன்னுத்துக்குமே உதவாதோம், எங்க அப்பா சித்தப்பா வட்ட செயலருங்க, எங்க அப்பா மந்திரிங்க, எங்க தாத்தா வந்து மினிஸ்டர் இதுங்கன்னு சொல்லின்னுக்கிற காலத்துல இவ்வளோ பெரிய பதவியில இருந்தவன் எதையுமே சொல்லல இல்லையா?
எதிர்ப்பு பெரிய ஞானி தான் சாமி.
அப்ப புனிதன் தானே.
கண்டிப்பாக சாமி.
இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். சும்மா ஒரு ஆளுடைய பேர் பட்ச பயன் கிடையாது, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஜீவா ஒரு தொழிற்சங்கம், அந்த தொழிற்சங்கவாதி, அந்த தொழிலாளி எப்படி இருக்கணும் தொழிற்சங்கவாதி தெரிஞ்சுக்கணும். தொழிற்சங்கவாதி எந்த தொழிற்சங்கவாதி கூட்டு கூ சேர்ந்துக்கணும், கும்மால் அடிக்கக்கூடாது, அவன் தொழிற்சங்கவாதி இல்லை. ஜீவா அந்த தொழிற்சங்க தலைவனாவே இருந்தான். அந்த தொழிலாளி எப்படி முன்னேற்றணும்னு பார்த்தான். தொழிலாளின்னு ஒருத்தர் இருக்கணும்னா முதலாளின்னு ஒருத்தர் இருக்கணும். முதலாளின்னு ஒருத்தர் இல்லைன்னா தொழிலாளின்னு ஒருத்தர் இருக்க மாட்டான்
இருக்க முடியாது. கண்டிப்பாக சாமி.
இல்லையா?
கண்டிப்பாக சாமி.
இன்னைக்கு இருக்கிற தொழிற்சங்கம்லாம் தொழிலாளிக்கு சப்போர்ட் பண்ணி முதலாளி மூடிடுறான், அதனால தொழிலாளி இல்லாம போயிடுறான்.
முடியாது. கண்டிப்பாக
ஆனால் ஜீவான்ற ஒரு தொழிற்சங்கவாதி முதலாளியும் வாழணும், தொழிலாளிக்கு தேவையான உரிமைகளை பெற்று தந்தான். அப்படிப்பட்ட தொழிற்சங்கவாதி புனிதம் தானே இல்லையா?
கண்டிப்பாக சாமி. கண்டிப்பாக சாமி.
சரி, மூணாச்சா?
ஆமாம் சாமி. அப்துல் கலாம் சாமி.
அப்துல் கலாம். எல்லா முஸ்லீமும் ஒரு தொப்பி போட்டுப்பாங்க, அப்பதான் நான் முஸ்லீம்னு காட்டுவாங்க இல்லையா?
கண்டிப்பாக
அவர் வாழ்நாள் ஃபுல்லா தொப்பி போடல
கண்டிப்பாக. ஆமாம் கண்டிப்பாக சாமி.
இல்ல? அவரு இந்த நாடு உலகத்துல எப்படி நிக்கணும் அப்படின்னு அவருடைய அறிவு திறனை இந்த நாட்டுக்கு செலுத்தினார்.
கண்டிப்பாக
இல்லையா? ராக்கெட்டு, அணுகுண்டு, பல விஞ்ஞான முன்னேற்றங்கள் அப்துல் கலாம் காலத்தில் தான் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சது.
ஆமாம் சாமி, ஆமாம், கண்டிப்பாக.
இந்திய நாடும் மிக சிறந்த நாடுன்னு வெளி உலகம் வெளிநாடுகள் பயப்படுற பயம் காட்டினது அப்துல் கலாம்
அப்துல் கலாம் கண்டிப்பாக.
இல்ல? அடே, இவ்வளவு பெரிய ஆளு, இவ்வளவு செய்யறவரு, எத்தனை ஊரு ஒரு ஊரே வாங்கி இருக்கலாம் அவரு
ஆமாம் சாமி, அதுதான் சாமி கேட்குறேன், எப்படி சாமி அவங்க மாதிரி வாழ முடிஞ்சது?
இல்லையா? அதனாலதான் இப்ப பேசுறோம், அவர் அப்படி வாழ்ந்ததால் தான் பேசுறோம். அப்படிப்பட்ட மகானுக்கு வாஜ்பாய் பார்த்தாரு, இந்த ஆளு சாதாரணமா போகக்கூடாது, ஒரு விஞ்ஞானின்றது பேப்பரோட போயிடும், ஒரு ஜனாதிபதின்றது ரிக்கார்ட்ல வந்துடும்.
போயிடும்.
அதனால அவருக்கு ஜனாதிபதி பட்டம் கொடுத்தாரு. ஆனா அப்படிப்பட்ட ஜனாதிபதிய அவருடைய அண்ணன் குடும்பம் பார்க்க போகுது. பார்க்க போனா அவர் என்ன சொல்லிட்டாரு, இது ஜனாதிபதி மாளிகை, இங்க தங்கக்கூடாது, நீங்க நீங்க தனியா ரூம் எடுத்துக்க தங்குங்க, உங்களுக்கு என்ன சாப்பாட்டு வசதிகள் வேணுமோ நான் செய்து தரேன். ஏவானா செய்வானாயா? இப்படி ஒரு மனிதனை பார்க்க முடியுமா இந்த உலகத்துல?
கண்டிப்பாக சாமி,
ஒண்ணுமே இல்லாத வசதி இருந்தா பத்து பேரை கொண்டு போய் மோளம் அடிக்கிறாங்க. இவ்வளவு பெரிய இந்திய நாட்டினுடைய குடியரசா இருந்துக்குன்னு அவருடைய அண்ணன் தம்பிய வந்து சேர்க்காம தூர நிறுத்தின மகான என்னன்னு புகழ முடியும் சொல்லு?
கண்டிப்பாக.
அந்த மாதிரி உயர்ந்த நிலையில நின்னவர், ஒத்த பைசா யாரு காசுக்கு ஆசைப்படாத ஒரு சூட் கேஸ் எடுத்துன்னு போய் ஜனாதிபதி மாளிகையில போய் வெளியே வரும்போது ஒரு சூட் கேஸோட வந்துட்டாரு. இப்படி ஒரு மகான என்னன்னு சொல்றது? சரித்திரங்கள் மறக்காது இவங்களெல்லாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளை சரித்திரம் மறந்துடும். அந்த நேரத்துக்கு ஒன்னா குமாலமா இருக்கும் அது. ஆனா இவங்களெல்லாம் ஒரு நூறு வருஷம் போச்சுன்னா மறந்து போயிடுவாங்க. இந்த மகான்கள், நான் சொன்ன பேசின நாலு மகான்களை மறக்கவே முடியாது. ஆனா இந்த நாலு பேரு சேர்ந்து ஒன்னா இந்த நாட்டை ஆண்டு இருந்தாங்கன்னா இந்த நாடு உலகத்துல முதல் நாடா இருந்திருக்கும். இந்த நாலு பேரும் ஒண்ணு சேர்ந்து இந்த நாட்டை மெயின்டைன் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தாங்கன்னா இந்த நாட்டினுடைய சிறப்பு உலகத்துல மிகுந்ததா இருந்திருக்கும். ஆனா காலங்கள் அதுக்கு வழி கொடுக்கல. இன்னைக்கு இருக்கிற மக்களும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லை இல்லையா?
ஆமாம் சார்.
அதனால இப்படி எல்லாம் வீணா போகுது சாமி.
நீங்க ஆன்மீகத்தை தான் ஆராய்வீங்கன்னு பார்த்தா ஆன்மீகத்தை மட்டும் ஆராயல சாமி, நீங்க உலகத்தையே ஆராய்ஞ்சு வச்சிருக்கீங்க சாமி. நீங்க உங்களை ஆராயத்துக்கு யாரால முடியும்னு தெரியல சாமி. சரி சாமி, ஒருவர் ஞானப்பாதையில போக போக ஞானப்பாதையில் செல்ல செல்ல அனைவரிடமும் இறக்கப்பட வேண்டியது சாமி. எல்லாரையும் நம்ப வேண்டியிருக்குது. எந்த செயலை செஞ்சாலும் விட்டு கொடுக்க வேண்டிய வர சூழ்நிலை வருது. இதை நான் எப்படி எனக்கு எடுத்துக்கிறது? இது எனக்கு சாதகமாக அமையாத பாதகமாகவே அமையுதா? நான் என்ன சாமி பண்றது?
இது அறியாமைன்னு அர்த்தம். ஆன்மீக பாதையில போனா நீ எல்லாருக்கும் விட்டு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. எந்த ஆன்மீகவாதியும் அப்படிலாம் சொல்லலை.
ஆன்மீகத்தில் நீ போறது உனக்காக நீ தேடிக்கின்னு போயின்னுக்கிற கடவுளை.
ஆமாம் சாமி.
அப்புறம் நீ என்ன எல்லாருக்கும் விட்டு கொடுத்து போறது? என்ன விட்டு கொடுத்து? உன் கூட பக்கத்து வீட்டுக்காரங்க வா நான் எடுத்துக்கிட்டுவியா சொல்லு? உன் பிள்ளைங்களெல்லாம் இது என் பிள்ளை இல்லை நீங்களாம் எடுத்துக்க பண்ணிட்டுவியா? எதை விட்டு கொடுக்க முடியும்? எந்த மனிதனாலையும் அவனுக்கு இருக்கிற உரிமையை யாரும் விட்டு கொடுக்க மாட்டான். ஆன்மீகத்தினுடைய உச்சம் எது? உலகம் எனக்கு வேணான்னு நிற்கிறது.
அப்போ இகத்தில் இருக்கிறது எல்லாரும் கூட இருக்கிற மாதிரி சரிசமமாக தான் இருக்கணும்.
எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், ஆனா நடக்காத மாதிரி நினைக்கிறீங்க.
ஓ ஓ ஓ சரி சரி.
எல்லாம் நடந்துன்னு இருக்கும், ஆனா நடக்காத மாதிரி நீங்களே ஒரு பிம்பத்தை உண்டாக்குறீங்க. எதையுமே உங்களால விட்டு கொடுக்க முடியாது, விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
கிடையாது.
ஆன்மீகம்ன்றது தெய்வத்தை நோக்கி பயணம் பண்றது. ஆன்மீகம்ன்றது சுய அறிவை வளர்த்துக்கிறது. படிப்புன்ற ஒரு அறிவு இருக்குது, ஒரு கல்வி.
சரி சாமி.
அது அந்த படிப்பு கல்வி எதுக்காக பணம் கட்டி கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்கிறீங்க? அது எதுக்குன்னா வயிற்றை காப்பாற்றிக்கிறதுக்கு. அதுக்கு தானே அந்த படிப்பு உதவா?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக சாமி.
வேற எதுக்காவது உதவுமா? வேற எதுக்கும் உதவாது.
பொருள் பொருள் ஈட்டுறதுக்கு மட்டும் தான் சாமி அது உதவாது.
ஆமாம், அந்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி பதவிகள் கிடைக்குது உங்களுக்கு.
ஆமாம் சாமி,
படிப்பு இல்லாதவனுக்கு ரோட்டில் காகிதம் பொறுக்கி ஏதோ பொழப்பு நடத்திக்கிறான் என்ன மாதிரின்னு வச்சுக்கோ.
கண்டிப்பாக.
அப்போ இந்த
சாமி உங்களுக்கு ஓரளவுக்கு அறிஞ்சவன் சாமி நான். நீங்க
இந்த வயிற்று பிழப்புக்காக படிக்கிற படிப்பு ஒன்று, அது உலக சம்பந்தப்பட்டது.
உலகம் சம்பந்தப்பட்டது. ஆமாம் சாமி,
ஆனா அறிவுக்காக படிக்கணும், அது இறை சம்பந்தப்பட்டது.
அதுக்கு நீங்கள் தான் சாமி அர்த்தம், வேறு யாரும் இல்லை சாமி.
என்ன, நான் இருக்கிறேன் மற்றவன் இருக்கிறான், அது வேற.
அது கண்டிப்பாக சாமி பண்ணணும்.
நீ முயற்சி பண்ணணும் அந்த படிப்புக்கு.
சரி சாமி, சரி சாமி.
அதை பண்ணீங்கன்னா இந்த உலகத்துல யாரும் எதையும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, யாரும் எதையும் விட்டு கொடுத்ததும் கிடையாது, நீ விட்டு கொடுத்து வாழ வேண்டியதும் கிடையாது.
அவசியமும் கிடையாது, கிடையாது.
உன் வாழ்க்கையை நீ யாரையும் அபகரிக்காம உன் வாழ்க்கையை பார்த்து பயணம் பண்ணி உன் வாழ்க்கையில நான் ஒழுக்கத்தோடோ சிறப்போடோ, நாலு பேருக்கு என்கிட்ட பத்து ரூபாய் இருக்குது, எனக்கு அஞ்சு ரூபா போதும் சாப்பாட்டுக்கு, அஞ்சு ரூபாய் நாலு பேர் கொடுக்குறேன்னு கொடுத்தால் சிறப்பான வாழ்வு. அது விட்டு கொடுத்து வாழறதில்ல, தர்மம் பண்ணி வாழறது
ஓ சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
இல்லையா?
ஆமாம் சாமி.
அந்த மாதிரி வாழற வாழ்க்கையை மனிதன் பக்குவப்படுத்திக்கணும். அந்த பக்குவம் எதில் கிடைக்கும்னா ஆன்மீகத்தில் மட்டும்தான் கிடைக்கும், வேற எதுலேயும் கிடைக்காது. மற்றதெல்லாம் மொட்டு குணம் தான் கிடைக்கும், கோபங்கள் வரக்கூடிய வழி தான் கிடைக்கும்.
சரி
ஆன்மீகத்தில் தான் கோபம் இல்லாத வழியில் பயணம் பண்ண முடியும். அதனால ஆன்மீகம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். இது மனிதனுக்கு அவசியம் இல்லை. ஆன்மீகம் தெரிஞ்ச ஒவ்வொரு தாய் தகப்பனும் அந்த குழந்தைங்களை அதில் பயன்படுத்தணும். பயன்படுத்தும் போது அந்த குழந்தைங்களுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். என் பிள்ளை எம்ஏ படிக்கணும், என் பிள்ளை இது படிக்கணும்னு விட்டீங்கன்னா நாளைக்கு உன் பிள்ளை உன்னை நடுரோட்டில் விட்டு அவன் வீட்டு உள்ள பார்த்து நல்லா தூங்கி நிற்பான், நீ நடுரோட்டில் பிச்சை எடுத்து நிற்ப. அந்த நிலையை உருவாக்காத நல்ல உள்ளத்தை உருவாக்கு, நல்ல அறிவை உருவாக்கு, நல்ல இரக்கத்தை உருவாக்கு.
சரி
அது தாய் தந்தையினுடைய கடமை.
சரிங்க சார்.
நாம் எதையாவது தெரிஞ்சிச்சுன்னு நினச்சிட்டோம்னா அதுவே நமக்கு பகையாக மாதிரி நம்ம முன்னாடி நிற்கும்.
சரிங்களா? அப்போ இவ்வளோ கவனமாக இருக்கணும். நம்ம நிலைமை எப்படின்னா, கழுத்து மேலே ஆடிங்கிற இது கூத்தாடி மாதிரி தான் நம்ம கதை. இப்படி விழுவோமா அப்படி விழுவோமா தெரியாமல் ஒரு பேலன்ஸ் பண்ணிங்கன்னு தான் போனோம். இப்படி விழுந்தா போச்சு, அப்படி விழுந்தா தப்பிச்சோம். புரியுதுங்களா? அவ்வளோ கவனமாக அவன் கூத்தாடி எப்படி இருக்கான்? எவ் இந்த உலகத்தில் நம்மள அவனை மாதிரி யாரும் இருக்கவே முடியாது. கரணம் தப்புனா மரணம். ஆனா ஆடுறானே, எதுக்காக? வயிற்று பொழப்புக்காக. நாமளும் அதே நிலைமையில தான் ஆடுறோம். எதுக்காக? முக்தி அடையணுன்றதுக்காக. அவனுக்கு நமக்கு பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அவன் நூல் மேலே ஆடுறான், நம்ம வாழ்க்கை முழுக்க ஆடிக்கிறோம். அவன் அதை விட்டு வெளியே கீழே வந்தானா நிதானம் ஆயிடுவான். நாம சாவுற வரைக்கும் அந்த நிதானம் இல்லாம தான் சாக போறோம். புரியுதுங்களா? அப்போ நம்ம வாழ்க்கைன்றது அந்த நூல் மேலே ஆடிட்டு கூத்தாடியோட வாழ்க்கைக்கு சமம். இதுல எப்படியாவது தப்பிச்சு மேலே போயிடணும். அதுக்கு நம்ம பாவனை எப்படி இருக்கணும்? உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல்ல பிரானாருக்கு வாய் கோபுர வாசல். சாமி ஆலயம்னா என்ன, கோயில் என்னன்னா எல்லாம் ஒண்ணு தானே. எங்கடா போற? ஆலயத்துக்கு போறனாலும் கோயிலுக்கு போறேன்னா அர்த்தம். எங்கப்பா போற? கோயிலுக்கு போறனாலும் ஆலயத்துக்கு போறேன்னா ரெண்டும் ஒண்ணு தானே. ரெண்டும் ஒண்ணானா ரெண்டும் ஒண்ணு கிடையாது. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். எப்பா நீ கோயிலுக்கு போறன்றது வேற, ஆலயத்துக்கு போறன்றது வேற. வெளியே போய் வாசல்ல நின்று உள்ள போறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு. வெளியே நின்னுக்கினேன், ஐயா வணக்கம் போயினேக்கிறேன், ஒரு புத்தியை போட்டுட்டு ஒரு சல்யூட் வச்சுட்டு போயினேக்கிறேன். இதுக்கு பேர் என்னது? கோயிலுக்கு போகணும்னு அர்த்தமானா இல்லை. ஆலயம் சுற்றி இருக்கிற காம்பவுண்டை அவன் சுற்றி பார்த்தானே தவிர, உள்ள கோயில்ன்றது என்னதுன்னா உள்ளம் பெருங்கோயில், உள்ள இருக்கிறான் இறைவன். இந்த உடம்பு வெளியே இருக்கிறது தான் ஆலயம். அப்போ கோயிலுக்கு வெளியே இருக்கிற அந்த மதில் சுவரெல்லாம் ஆலயத்துக்கு சம்மந்தப்பட்டது. இறைவன் எங்க இருக்கிறான்னா இந்த மதில் சுவரை கடந்து கருவறையில் இருக்கிறான். எது அந்த கருவறைனா உன்னோட உள்ளம். அப்போ நாம இங்க எங்க பண்றோம்னா இங்க பட்டடிக்கிறோம், இங்க பட்டடிக்கிறோம், இங்க பட்டடிக்கிறோம். ஒரு நாளா உள்ள பட்டடிக்கவே இல்லை. ஏன்னா அவன் உள்ள இருக்கிறது நமக்கு தெரியல. அவன் எங்க இருக்கிறான்னா இந்த உடம்புல இல்லை. அதே மாதிரி கோயிலும் இல்லை, கோயில் உள்ள கருவறையில் இருக்கிறான். புரியுதுங்களா? அந்த கருவறை இந்த கருவறை தான். அப்ப இந்த கருவறை குருவுக்கும் கடவுளுக்குமான கருவறை. புரியுதுங்களா? திருமூலர் ஒவ்வொன்றுத்தையும் பயங்கர நாசுக்கா சொல்லுவார். அப்ப ஆலயம் வேற, கோயில்ன்றது வேற. இந்த உடம்புன்றது ஆலயம், அதுக்குள்ள இருக்கிற இந்த இது உள்ளம் தான் இறைவன் வாசிக்கக்கூடிய கோயில். புரிஞ்சுதுங்களா? அதனால தான் சொல்லுவாரு, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க.
ஐயா சொன்னதுக்கு அப்புறம் தான் அதுக்கு விளக்கமே புரிஞ்சுது. இப்போ நமச்சிவாயம் யார் அப்படின்னா ஐயா சொல்லுவார், இறைவன் ஓர் எழுத்தா நின்று சந்தோஷமா இருக்கிறான், நம்மளை அஞ்சு எழுத்து ஆக்கிட்டு அலங்கோலமாக படம் விடுறான். சரிங்களா? அப்போ அந்த நமச்சிவாயன்றது யாருன்னா நாம தான். ஏன்னா ஐம்பூதத்தோட ஐம்பூத ஆட்டுறதோட இங்கே படாத பாடு பட்டுக்கிறதுனால நமக்கு பேர் என்னது? நமச்சிவாயம். ஒரு பொருளா நாதமாவே அவன் இருக்கிறதுனால அவனுக்கு பேர் என்னது? நாதன். அப்ப நாதன்னா அவன், நமச்சிவாயம்னா நான். அப்போ முதல்ல நான் யாரை பார்க்கணும்? நமச்சிவாய வாழ்க. முதல்ல நான் என்ன காப்பாத்திக்கணும். நான் என்ன காப்பாத்தினாதான் அவனை காப்பாற்ற முடியும். ஆனா நான் என்ன பண்றேன்? அவனை காப்பாத்துறதுக்கு ஒரு ஊரா கோயில் கோயிலா மலை மலையா போறோம். அவ்வளோ சிரமம் தேவையே கிடையாது. எங்கேயாவது போய் யாரோ கண்டுபிடிச்சிறாங்களான்னா கண்டுபிடிச்சதில்லை. ஆனால் ஞானிகள்லாம் போய்க்கிறாங்களே, சித்தர்லாம் போய்க்கிறாங்களே, இவன் சொல்கிறான் ஏன் போனாங்க? சித்தர்கள்லாம் போய்க்கிறாங்களே, அப்போல்லாம் அதெல்லாம் சும்மா வேணா. வழி தெரிஞ்ச பிறகு தான் நீ காடு மலை ஏறினா அது கதை வேற. நமக்கு வழியே தெரியல, எந்த காடு மலை ஏறி நீ எதை கற்றுக்க போற? இங்கே எல்லாத்தையும் விட்டவனுக்கு தான் அது சொந்தம். புரியுதுங்களா? இங்கே நம்ம மனசே காடா இருக்குது, மேடா இருக்குது, மலையா இருக்குது. இதுல இருந்தே நம்ம தப்பிச்சு போக முடியல. உலகத்தில் இருக்கிற காடு மலையெல்லாம் நம்ம கடந்து எங்கே போய் சேர போறோம்? அப்ப நாம போக வேண்டிய காடு எது? நாம போக வேண்டிய மலை எது? நாம குளிக்க வேண்டிய தீர்த்தங்களாம் எதுனா நம்ம மனசு தான். அங்க போக தெரியாதவன் தான் ஊர் உள்ள தீர்த்தம் அடிக்கிறான். கங்கையிலையும் ராமேஸ்வரத்துலையும் அங்கே போய் இங்கே போய் முக்கூடல் சங்கமத்தெல்லாம் எங்கே போன உண்மையா என்னன்னா அதெல்லாம் எங்கே இருக்குதோ அங்கே போகணும். எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மனசுல தான் எல்லாமே இருக்குது. புரியுதுங்களா? அப்போ இதுக்கு போக தெரியாதவங்க தான் அங்கே போகணும். இதுக்கு வழி தெரிஞ்சிச்சுன்னா நீ எங்கே போனாலும் அதனால உனக்கு பாதிப்பே கிடையாது. வழி தெரியாமல் போனால் அங்கே யாராவது சோறு போடுவாங்களான்னு அந்த மலையில் போய் நம்ம உக்காந்து தான் இருக்கணும். பாடம் பண்ண முடியாது. அந்த தனிமை உனக்கு ஒரு நரகமாக மாறுமே தவிர அது ஒரு நாளும் நமக்கு சொர்க்கத்தை காட்டவே காட்டாது. இங்கே எதை அனுபவிக்கலையோ அங்கே போய் அதுக்கான ஏக்கம்தான் வரும். அப்போது காடு மலை போகணுன்னு முடிவு பண்ணிட்டா நீ இங்கேயே எல்லாத்தையும் விட்டாகணும். இங்கே பரிசுத்தமாக ஆகக்கூடிய ஒருத்தரால தான் அங்கே போய் வாழ முடியும். இங்கே விடாமல் இங்கேருந்து தப்பிச்சு போகலான்னா அது நமக்கு ஒரு நரகம். அது ஒரு நாள் சொர்க்கமாகாது. அதனால் உங்களுக்குள்ளே யாராவது அந்த மாதிரி காடு மலை மேடு யாராவது போகணுன்னு ஆசை இருந்ததுன்னா விட்டுருங்க. நீங்கள் போக வேண்டிய இடம் உங்கள் மனசு தான். அதுதான் காடாக இருக்குது, அதுதான் மேடாகுது. அதை சரி பண்ணால் இறைவன் அங்கே வந்துடுவான். சரிங்களா?
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.